dd அவர்கள் மனவழியோட பேசின இந்த விஷயம் சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வருது. அப்படி என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருந்த காஃபி வித் dd நிகழ்ச்சி மூலியமா பெரிய அளவுல பிரபலமான ஒரு பர்சன் தான் dd. சமீபத்துல கூட யூடியூப் சேனல் ஒன்றுல காஃபி வித் dd எதற்காக நின்னுச்சு அப்படிங்கிற நிறைய விஷயங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க நிலையில dd அவர்கள் மனமுருகி ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்காங்க. 2013ல இருந்தே எனக்கு மூட்டு வலி இருந்துச்சு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் நான் எடுத்தேன். ஆனா என் வாழ்க்கை இப்படி போகும்னு நான் நினைச்சே பார்க்கவே இல்லை. இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் கழிச்சு நான் அறுவை சிகிச்சையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னால தனியா கூட நடக்க முடியல. நான் ஏதாவது ஒரு ஸ்டிக் வச்சுதான் நடந்துட்டு இருக்கேன். எனக்கு ஊர் சுத்தி பாக்குறது, டிராவல் பண்றதுலாம் ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்க நிலையில இப்ப நான் வீல் சேரோட தான் எங்க போனாலும் போய்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நினைக்கும் பொழுது வேதனையா தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க நிலையிலையும் நான் என்னோட தைரியத்தை விடாம போராடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி dd அவர்கள் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு, ஆச்சரியத்தை ஏற்படுத்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் dd அவர்கள் 2014ஆம் வருஷத்துல வந்து Srikanth ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை காதலிச்சு திருமணம் பண்ணி நல்லா தான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு சில கருத்து வேறுபாடால ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் இன்னைக்கும் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில டிடியோட உடல்நிலை இப்ப ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் ரொம்பவே கசிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இன்னும் அவங்களோட மூட்டு வலியும் சரியாகல. அது மட்டும் இல்லாம தினம் தினம் வலியோட தான் தூங்கிட்டு இருக்காங்களா. எப்ப வலி இல்லாம தூங்குவேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ள இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சாப்பிட்டா சரியாகுமா, அதை எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி என்னோட வாழ்க்கை மெடிசன்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க மனமுருகி பேசியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.